ராசி என்பவர்களை 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வேளா நடந்தே தீரம். உங்களுக்கான கிரகங்களின் பேச்சுடன் ஒப்பிட்டு பலன் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். துளாராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்தில் நீங்கள் தொழில், பணம், உறவுகள் மற்றும் உங்களின் கல்வி போன்ற சகலவற்றையும் தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதுவரை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனலால் இந்த சேனலின் லைக் Subscribe பட்டனை Click பண்ண Subscribe Click பண்ணி பக்கத்தில் விளக்கில் ஆல் விளக்கில் Click பண்ண மூலம் நான் போட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெற லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். பார்ப்பதற்கு முன் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சொன்னால் கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும் ஒரு கேள்விக்கு. மற்றபடி முழுமையாக வரிவாக விரிவாக கேட்கணுமெண்டா முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்க. போன் எடுக்க வேண்டாம், நேரம் இல்லை எனக்கு எடுக்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டி காசு கட்டி கேட்கலாம். மற்றபடி இலவசமாக கேட்கணுமெண்டா இது இந்த யூடியூப் சேனலான Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் கொமாண்டில் இலவசமாக எழுதி கேட்கலாம். மற்றபடி ஒரு கேள்வி மட்டும் கேட்கலாம். தெளிவான கேள்விக்கு பல கேள்வி கேட்டால் பதில் கிடைக்காது. மற்றபடி யூடியூப் சேனலான இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலோட பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ நான் போடுற அனைத்து வீடியோக்களையும் பார்க்கலாம். கைரேகை சம்பந்தமாக ஜாதகம் சம்பந்தம் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டோ மாதராசி பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள், அதாவது வார வருட சனி பயிற்சி பலன் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெற்றால் 12 ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அது மாதிரி புத்தாண்டு பலன் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் மற்றும் ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் பிறப்பிலும் திறப்புக்கிடையிலான திசை பலன்கள் மற்றும் நீங்கள் கூற வேண்டிய மந்திரம் சகலவற்றையும் போட்டுக்கிறோம். கோடீஸ்வர யோகம், நன்மை தீமை, குடும்பம், திருமணம், குழந்தை, தொழில், பணம் என்று சகலவற்றையும் வைத்து கைரேகையில் உங்களோட கைரேகை, உங்களோட கையில் இருக்கிற ரேகையை கூட நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிளேலிஸ்டில் நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். கைரேகை ஜோதிடம் சம்பந்தமாக அனைத்து விதமான சகல விதமான கைரேகைகளையும் நான் போட்டிருக்கிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எல்லா கைரேகையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆயில் ரேகைண்டா அதில் எத்தனையோ வகைகள் இருக்கும். அந்த வகைக்குள்ள உங்களோட ரேகை இருக்கும். அப்படி உதாரணத்துக்கு சொன்னால் மற்றபடி நீங்கள் பிளேலிஸ்ட்டில் இல்லாட்டி Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் யூடியூப் சேனலில் சர்ச் வரல அடித்து இது சம்மந்தம் அறிய அது சம்மந்தமாக அடித்து தெரிஞ்சு கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். வேளா உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும் துளாராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதத்தில் நீங்கள் தொழில், பணம், உறவுகள் போன்றவற்றின் அடிப்படையில் கலவையான பலன்கள், கலவையான முடிவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எட்டாவது வீட்டில் குற்று இருப்பது பரம்பரை மற்றும் கடன்கள் மூலம் எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணத்தை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆறாம் வீட்டிற்கு அதிபதி ஒரு எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதாலும் திடீர் நிதி ஆதாயங்களை பெறலாம். ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றம் குறித்து கவலைப்படலாம். கேதுவின் ஸ்தானம் 12ஆம் வீட்டில் இருப்பதால் பொருள் விஷயங்களுக்கு பதிலாக ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சனியினால் உங்களுக்கு பிள்ளைகளின் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மற்றும் சொத்து ரீதியாகவும் பிரச்சனைகளை, இந்த ஐந்தாம் இடத்து சனி என்றுடைய சொத்து ரீதியாக பிரச்சனைகளையும் பரம்பரை சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். ஆன்மீக விஷயங்களில் பயணம் செய்வதில் அதிக கவனம் செலுத்துவீர்கள் துளாராசி என்பர்களே. இந்த விஷயத்தில் திருப்தி அடைவீர்கள். ஆறாவது வீட்டில் இருக்கும் ராகு இந்த மாதம் ஜனவரி மாதம் அனைத்து தடைகளையும் சம்பவங்களையும் எதிர்த்து போராடுவதற்கான உறுதியை தைரியத்தையும் உங்களுக்கு வழங்குவார். முதல் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் தரலாம். இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபம் ஈட்ட முடியாது. இந்த மாதம் போட்டித் தேர்வுகளுக்கு செல்வது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. கல்வியில் தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஜனவரி மாதம் துளாராசி என்பவர்களே ஜனவரி மாதம் கல்வியில் தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். மார்ச் மாதத்துக்கு பிறகு ஓரளவுக்கும் மே மாதத்துக்கு பிறகு நன்மைகளை எதிர்நோக்கலாம். இந்த மாதம் அதாவது ஜனவரி மாதம் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் முன்னோக்கி செல்வதில் உங்களுக்கு பொறுமை தேவைப்படும். வாக்குவாதங்கள் பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் அனுகூலம் இல்லாமல் போகும். பிரச்சனைகளை எதிர்நோக்கக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு துளாராசி அன்பர்களே இந்த மாதம் நல்ல மற்றும் பரஸ்பர அன்புக்கான வாய்ப்புகள் குறைவு. இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு திருமணத்திற்கான நல்ல அறிகுறிகளை கொடுக்கவில்லை. நீங்கள் இதை செய்ய திட்டமிட்டால், திருமணம் நடத்த திட்டமிட்டால் இப்போதைக்கு நிறுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். துளாராசி என்பவர்களுக்கு ஜனவரி மாதம் திருமணம் செய்வதற்கான ஏற்ற நாளாக அமையவில்லை. நீங்கள் ஒரு பெரிய முதலீடு செய்வதில் இந்த ஜனவரி மாத நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகவே ஜனவரி மாதத்தில் முதலீடு செய்தல், யாருக்கும் கடன் கொடுத்தல், கடன் வாங்குதல் போன்றவற்றை முக்கியமாக கடன் கொடுக்கும் போது நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வரும். கொடுக்கும் கடன் கிடைக்காம போகலாம். ஆறாம் வீட்டிற்கு அதிபதியான குரு எட்டாம் வீட்டில் பேச்சிப்பதால் ஜனவரி மாதம் உங்கள் உடல்நிலை சரியாக இருக்காது. இதனுடன் தொண்டையில் தொற்று, கண் எரிச்சல் போன்ற உடல்நல பிரச்சனைகளை ஜனவரி மாதம் தை மாதம் சந்திக்க நேரிடும் துளாராசி என்பவர்களை மிகவும் கவனமாக இருக்கவும். பரிகாரம் ஓம் கணேசாய நம, ஓம் கணேசாய நம, ஓம் கணேசாய நம என்ற மந்திரத்தை தினமும் 11 முறை உச்சரிக்கும். ஒவ்வொரு நாளும் 11 முறை ஓம் கணேசாய நம என்று துளாராசி என்பவர்களே ஓம் கணேசாய, ஓம் கணேசாய நம என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். அடுத்தது விருச்சிக ராசி.